ஹாய் ஹலோ கைஸ், நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா கூண்டு வந்து ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். ecr Aseel 360 நான் உங்கள் ஜபூர். இன்றைக்கி வந்து கூண்டு எப்படி க்ளீன் பண்ணுறோம், அப்புறம் வந்து கூண்டு வந்து நம்ம என்னென்ன சைஸில் அடிச்சிக்கிறோம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம கூண்டு வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா 2 2 2 2 2 11 அடி, 11 அடி மொத்தம் சுற்றி 11 அடி 13 அடி கரெக்டாக சொன்னோன்னா சரி. ஒரு கூண்டு வந்து 2.5 அடி அகலம், 2.5 அடி, 2.5க்கு 2.5, மேலே வந்து 2.5, எல்லா சைடும் 2.5. அதை கணக்கு பண்ணிங்க, எல்லா சைடும் 2.5, ஃபுல் சைடு 2.5 தான் கூண்டு. ஒரு ஒரு கூண்டு வந்து 2.5 2.5. லாஸ்ட்டு கூண்டு வந்து 3க்கு 3 போட்டிருப்பேன். ஏன்னா ப்ரீடிங் செக்ஷன் லாஸ்ட்டு கூண்டு. இன்றைக்கி வந்து கூண்டு கட்டி ஒரு 2 வருஷத்துக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். 2 வருஷம் 1.5 வருஷம் இருக்கும். என்னென்னா ஃபஸ்ட்டு இந்த ஓடு போட்டிருந்தேன். இந்த ஓடு வந்து என்ன ஆச்சுன்னா நார்மல் ஷீட்டு போட்டிருந்தேன். அது வந்து தண்ணி உள்ளே வந்து நிறைய மக்கிடுச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக கூண்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறோம். பெயிண்ட் வந்து சூப்பரான ஒரு மேஸ்திரி வந்து வச்சுக்கிறோம் பெயிண்ட்டுக்கு. யாரும் சரியான மேஸ்திரி, அந்த மேஸ்திரியை கடைசியாக காட்டுறேன். இப்போ வந்து கூண்டோட ப்ராசஸை பார்க்கலாம் வாங்க. ஒரு ஃபன் வீடியோ தான் இது, வந்து ஜாலியாக ஃபன்னாக பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக எல்லா கூண்டு தான். நம்ம வந்து 2 பேர் தான் இருக்கோம். மேஸ்திரி வந்து பெயிண்ட் அடிக்கிறா போல். மேஸ்திரி லைட்டாக வருங்க. மேஸ்திரியா ஒரு ஆய் கட்டுங்க. இவர் தான் மேஸ்திரி. மேஸ்திரி வந்து பெயிண்ட் அடிக்கிறா போல். நம்ம வந்து கூண்டை க்ளீன் பண்ணுறோம். இந்த கூண்டு வந்து முக்கியமாக ஒன்றுன்னு சொல்ல போனால் என்னென்னா பெருச்செலி தொல்லை தாங்க முடியல. ஃபுல்லாக பள்ளம் நோண்டி வச்சிருது. என்ன பண்ணாலும் பெருச்செலி வெளியே மாட்டேங்குது. அதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சுத்தமாக வந்து ஃபுல்லாக வந்து டஸ்ட் ஆகிடுச்சு கூண்டு. ஏன்னா கோழி வந்து சீக்குதுல்ல, சீக்கும் போது அந்த மண்ணுங்களாம் வந்து மேலே அடிக்கும். நம்ம மண் வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருப்போம். வாரத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிவிடுவோம். வாரத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணலாம், ஒரு 2 வாரமாச்சும் க்ளீன் பண்ணுவோம். அதில் வந்து ஒட்டரெல்லாம் நிறைய ஆகுது. சுத்தமாக இன்றைக்கி கூண்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் வந்து வெளியே உள்ள எல்லா சைட்லேயும் பெயிண்ட் அடிக்கிறது எனக்கு வேலையே. நம்ம ecr Aseel 360 YouTube channel subscribe பண்ணால் பண்ணிங்க. ஃபன் வீடியோ, நிறைய ஃபன் வீடியோ வரும். மெடிசன் வீடியோ சொல்லுவேன். போடுற மெடிசன் வீடியோ ஃபன் வீடியோ மாதிரி தான் இருக்கும். என்னென்னா இந்த ரிங்கு இந்த வெல்டு மிஸ்லாம் பெயிண்ட் அடி தான் ரொம்ப கடுப்பான வேலை. என்னதான் அடித்தாலும் மூஞ்சிலாம் தெரிச்சிடும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். சரி ஓகே.
எவன் தேய்ச்சிருக்கீங்க? நான் தானே தேய்ச்சிருக்கேன்.
ஆமாம், நீ தான் தேய்க்கணும்.
இல்லை,
காசு வாங்கும் போது ஜாலியாக இருக்குதுல்ல. இது வந்து 4வது கூண்டு.
எனக்கு அதையும் நாளைக்கு தான் ஊற்றுவேன்.
சரி, 4வது கூண்டு வேணாம், லாஸ்ட்டு கூண்டு வந்துடலாம். கூண்டு நம்பர் 5 10. இந்த கூண்டு நம்பர், இது 2 கூண்டு எனக்கு கூட ரொம்ப முக்கியமான கூண்டு. இந்த கூண்டை பற்றி சொல்லி ஆகணும். இது ஏன்னா ப்ரீடிங் செக்ஷன். இது கூண்டு ஃபுல்லாக நம்ம ப்ரீடிங்க்கு மட்டும் யூஸ் பண்ணுறோம் இந்த கூண்டு. மற்ற கூண்டுலாம் சேவல் வச்சுருப்போம். இந்த 2 கூண்டு மட்டும் ப்ரீடிங். ஏன்னா பெரிய பெரிய கூண்டு, 3க்கு 3. இந்த சைட்லேருந்து 3, கீழே மேலேருந்து 2.5, இந்த சைட்லேருந்து 3. 3 அடினா நல்லா இந்த அகலமும் 3. எப்படி சொல்கிறது, இந்த இதுலேருந்து இது இந்த அகலம் வந்து 3, இந்த நீட்டு 3, மேலே மட்டும் 2.5. ஏன்னா 3 வச்சிங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கும், பொட்டைக்கோழி ஏற்கிறோம், அது வந்து செட் ஆகாது. இது வந்து என்னென்னா உள்ளே வந்து ஒரு சின்ன பானை மாதிரி செட் பண்ணிவிடுவேன், பொட்டைக்கோழி அதிலே முட்டை விட்டுரும். அப்படி இல்லைன்னா ட்ரே இருக்குது பாருங்கள், சின்ன ட்ரே, சின்ன கூடை, அந்த மாதிரியே செட் பண்ணிவிடுவேன். நல்லா ஈஸியாக இருக்கும். ஒரு கூண்டு பெயிண்ட் அடிக்குது, யாராவது பசங்க கூட வர மாட்டாங்க. ஒருத்தர் பிடிச்சி இட்டு வரதுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. மோஸ்ட்லி எல்லா வேலையும் நானே தான் செய்வேன். என்ன இது மக்கிடுச்சு.
எப்படில ம் ஆ தீ இறக்கி விடுவோம்.
என்னப்பா செல்லமே
பெயிண்ட் மேலே வச்சுட்டு
சரிங்க, மேஸ்திரி இறக்கி விட்டு வந்துடுறேன். உள்ள வச்சிட்டியா?
என்ன
இதில் இதை காலை வச்சுவா.
இந்த காலை வச்சுக்கிறேன். நிக்கிட்டு நிக்கிட்டு நான் பார்த்து அதுதான்
மோகம் மேஸ்திரி மோகம். கூண்டு நல்லா பக்காவாக இருக்கா பார்த்துங்க. ரெண்டாவது குண்டு க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இது ரெண்டாவது குண்டு. அப்புறம் வந்து வெல்டு மிஷினில் மோஸ்ட்லி வந்து இந்தமாரி வெல்டு பெயிண்ட் அடித்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது கீழே அடிச்சிட்றா, மஞ்சள் அடிச்சிடு.
இல்லவா
மஞ்சள் என்றைக்கு அடிச்சுன்னா நீ தத்தின்னு பிடிச்சது சுத்தமாக. நம்ம கலர் இந்த ப்ளூ தான், டார்க்காக இருக்கும், பக்காவாக இருக்கும்.
யார் பேச
வீடியோ எடிட்லாம் பண்ண மாட்டேன், மொத்த வீடியோ போடு, அப்படியே ஜாலியாக பார்த்துங்க. எடிட்டிங்லாம் கிடையவே கிடையாது.
என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வீடியோ போட்டால் ஒரு லைக் போட மாட்டீங்க? லைக் போட்டால் காசை வாங்குறாங்க, ஒரு கூட இந்த கோழி வளர்க்குறது அதிகமாக என்னன்னா இந்த க்ளீன் பண்ணுறது, டீ வாடுற பாருங்க, அதுதான் வந்து நிறைய மிச்சம்.
தெரியும்.
அதுதான் வந்து கடுப்பு. சுத்தம் பண்ணுங்க, சுத்தம் எந்த அளவுக்கு பண்ணுங்க அந்த அளவுக்கு நோய் வராது. சுத்தம் பண்ணணும்னா நோய் வந்து எல்லா கோழியும் போயிடும். ஃபுல்லாக வந்து இந்த மண் வந்து உப்பு மண் இது, அதனால் வந்து சுத்தமாக வந்து அந்த துரு பிடிச்சிருது, கம்பிலாம் வந்து உளுத்து போயிடுதுன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி உளுத்து போயிடுது. இது வந்து பார்ட் 1 வீடியோவாக இருக்கும். பார்ட் 2 வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா ஒரு குண்டை அடிச்சுக்கிறான், இன்னும் 9 குண்டு அடிக்க வேண்டியது இருக்குது. இதுக்கே மேஸ்திரி வந்து ஃப்ரைட் ரைஸ் கேட்டுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ என்னென்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு நானும் பார்க்கலாம்ல.
காலைல வந்து ஒரு நண்பர் வந்து காலைல ஒரு மெடிசன் ஒன்று கேட்டாப்பில். என்ன மெடிசன் கேட்டாப்பில்னா, கோழி வந்து முட்டையிட்டுச்சான். முட்டையிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அவையம் படுக்கல, 2 நாள் படுத்து தான் அடுத்த முட்டை எப்போ விடணும்னு கேட்குறாப்போல. ஏன் அவ்வளோ அர்ஜென்ட்டுன்னு தெரில.
கை விட்டு சொல்லு.
அடுத்த முட்டை எப்போ விடணும்னு கேட்குறாப்போல. நான் இதுக்கு என்ன சொல்கிறது? அதாவது நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக மெடிசன் கேட்பாங்க. நம்மளுக்கு டென்ஷன் ஆகுதா இல்லை சிரிக்கலாமானே தெரியாது. ஒரு சின்ன பையன் வந்து பொட்டைக்கோழி கேட்டான். நம்ம பக்கத்து ஊர் தான். நான் ஒரு பொட்டைக்கோழி ப்ரீடு கொடுங்கண்ணா. சரி, சின்ன பையன் ஆசையாக வளர்க்க கேட்குறான்னு ஒரு பொட்டைக்கோழி ஒன்று கொடுத்தேன். எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்த நாளே எடுத்துகிட்டு வந்து தரான். நான் பொட்டைக்கோழி முட்டை இல்லை, நான் வேறு பொட்டை மாற்றி நான் என்ன பண்ணுறது? பொட்டைக்கோழி முட்டை இல்லை மாற்றி கேட்குறான்டா அவன்.
அவனை மதிக்க சொல்ல முடியாது.
அதெல்லாம் உங்கள் அப்பா மிதி. சரி ஓகே, அதெல்லாம் பண்ணு, ஜாலியாக என்ஜாய் பண்ணிங்க, சீரியஸாக எடுத்துக்காதீங்க. மூண்டு எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் கொஞ்சம் நாத்தமாக தான் இருக்குது. அது கொஞ்சம் பெனாயில் அடிச்சு விடணும். இது என்ன கஷ்டம்னா மேஸ்திரி தான் உள்ளே உட்காந்து பெயிண்ட் அடிக்க போகிறார், அவர் தான் கஷ்டப்பட போகிறார். வேற பக்காவாக தெரிஞ்சிற கலரு.
நம்ம ப்ளூ தான்ப்பா எங்க பண்ணலாம். அங்கே தப்பா நம்ம தப்பா டாப்பு
நம்மளுக்கு எப்பவுமே இந்த ப்ளூ தான் என்ஜாய், நல்ல கலரு. தேவையில்லாத ஒரு மஞ்சள் ஒன்று அடிச்சு விட்டே அதை இதெல்லாம் ஆடுறா.
எங்க அடிடா
அந்த செயின் இருக்குது, செயினில் செயின் கேப்பில் நல்லா டார்க்காக அடி.
நல்லா பெயிண்ட் காலி மாதிரி ஒட்ட தான் மாட்டேன்.
பெயிண்ட் ஓட்ட மாட்டேந்தா அது அந்த டஸ்ட் இருக்குதுல்ல.
ஆ எங்க குட்டி பிடிச்சிக்கல
அப்புறம் வந்து இன்னொரு ஒரு ஜாலியான ஒரு மெடிசனு என்ன கொண்டு அடிச்சோன்னா ரெண்டு வாய்ஸ் நல்லா தெளிவாக கேட்கணும்னு நினைக்கிறேன். கேட்கணும்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ரெண்டாவது வந்து இன்னைக்கு காலைல ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணி ஒரு மெடிசன் கேட்டா போல. என்ன மெடிசன் கேட்டா போலனா, டப்பின்னு பார்த்தா போல அந்த முள் வந்து உடஞ்சிச்சான். குர்த்து வந்து முள்ளோட குர்த்து உடஞ்சிட்டு இருக்குது. குர்த்து உடஞ்சதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, எப்போ நான் அதை திரும்பி வரேன்னு கேட்டா போல. ஒரு மாதம் ஆகும்ண்ணா. ஆனால் நான் மறுபடியும் டப்பின்னு பார்த்தேன், சுத்தமாக உடச்சிக்கிச்சுனா போல. சரி என்ன பண்ண, அந்த முள் சுத்தமாக அறுத்துட்டு ப்ரீடுக்கு போட்டுறான்ட்டேன். ஏன் அர்ஜென்ட் பாறான்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ecr aseel 360 subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணுங்கள், இல்லைனா வேணாம். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அமௌண்ட் வரப்போகிறது கிடையாது. சும்மா ஜாலியாக வீடியோ போடுறேன். பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.
உனக்கு இந்த மஞ்சள் அவன் அவன் சொல்லி கொடுத்தாங்க மஞ்சள் அடிக்கிற.